அப்போ நாகராஜ மன்னன் பார்த்து, எம்மா ஏ நாகக்கண்ணி, நீ கவலைப்படாதட்டி, ஆண்டவன் எண்ணி ஒரு தவம் இருந்தா ஆண்டவனுடைய கிருபையால நமக்கு எப்படியாவது பிள்ளை செல்வம் இருக்கும்
ஆமையா அத்தான், சரி மன்னா, சரி. ஆமா, அந்த ஈசனை நோக்கி தவறுந்தோம்னு சொன்னா நமக்கு எப்படியாவது குழந்தை கிடைக்கும் அல்லவா?
என்று சொல்லி நாகராஜன் நாகக்கண்ணியோ என்ன நாகராஜ நாகக்கண்ணி.
சரி. ஏத்தா அவங்க பேர் என்ன பேர் சொல்லு? கிடையாது, ஸ்னேக்கு கிங்கு ஸ்னேக்கு குயின்.
அப்போ ஓ, நீ இங்கிலீஷ்ல தான் சொல்லுவியா?
ஆமா, அம்மா இப்பவுமே வருவா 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 ஆடுவா, எல்லாம் அவ கோட்டை எல்லாம் பண்ணுவா.
எப்படியோ. ஆமா ஆமா.
சரி,
அப்போ நாகராஜன் நாகக்கண்ணி ஆண்டவன் நின்னுதவும் இருக்க வேணும் என்று என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
ஆ தவம் இருக்க வேணும் என்று என்னம்மா செய்கின்றா?
சாந்து கொண்டு தரை மழுகி, சாந்து கொண்டு தரை மழுகி, சந்தனத்தால் கோலமிட்டு, சந்தனத்தால் கோலம், அங்கே மாவு கொண்டு தரை மழுகி, மாவு
அடே சந்தனத்தால் கோலமிட்டு மாவு கொண்டு தர மெழுகி மஞ்சள்
மஞ்சளாலே கோலமிட்டு, மஞ்சளாலே அங்கே பாலை கொண்டு தரை மழுகி, பாலை கொண்டு தரை மழுகி, பாலை கொண்டு தரை மழுகி, தரை மழுகி, தரை மழுகி, அங்கே பன்னீராலே கோலமிட்டார், கோலமிட்டார், அங்க பன்னீராலே கோலமிட்டார், கோலமிட்டார்.
ஆமம்மா ஏ போடம்மா கோலமிட்டா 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 பாலு கொண்டு தர மெழுகி பாலு கொண்டு தர மெழுகி பாலு கொண்டு தர மெழுகி தர மெழுகி தரம் மெழுகி அவ பன்னீரால கோலமிட்டா கோலமிட்டா.
ஏ ஆமாதங்கோ, நீ சொல்லுதங்கோ. தவம் இருக்கணும்னு சொன்னா இருக்கக்கூடிய இடம் சுத்தபத்தமா இருக்கணும்.
ஆமா, சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு ஊத்தும்.
ஆமா, அப்படின்னா இருக்க இடத்த தூத்து வச்சுட்டு உட்கார்ந்தா சோறு போடாது.
சரி, ஆ தாராளமா.
அதுக்கு தகுந்தபடி வேலை பார்க்கணும்.
அப்படி
அப்ப சாந்து கொண்டு தரை மழுகி சந்தனத்தால் கோலமிட்டு,
ஆ சந்தனத்தால் கோலமிட்டு
மாவாள தரை மழுகி மஞ்சளாலே கோலமிட்டு,
ஆ மஞ்சளாலே கோலமிட்டு
கோலமிட்ட இடம் முதலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறார்.
ஆ குருத்து வாழை இலை விரிக்கிறான் தாய்.
இந்த குருத்து வாழை இலை எதுக்குன்னு கேட்டனா, மூல முதற் கடவுள் பிள்ளையாருக்கு ஒரு படப்பு போடணும்.
என்ன காரணம் என்றால், மூல முதற் கடவுள் மூல முதற் கடவுள் பிள்ளையாருக்கு ஒரு படப்பு போடணும் ஐயா.
மூளை மூளை.
ஆமா,
ஆமா, மூளை முளை.
மூல முதல்னா அந்த நரசமாட்ட கேளுங்க, கிளியர் பண்ணுவாங்க.
உன் மூளை முளைக்கு கண்டிப்பா போடணும்.
அவருக்கு ஒரு படப்பு போட்டோன்னு வச்சுக்கையேன், தொட்டதும் தொடங்கும், தோட்டம் வச்சாலும் காய்க்குமா.
சரி, ஓ தொட்டதும் தொடங்கும், தோட்டம் வச்சாலும் காய்க்கும்.
அதனாலே ஒரு குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து
சாணியில பிள்ளையாரையும் பிடித்து வைத்து
தேங்காய். இந்த சாணி பிள்ளையார் எதுக்கு பிடிச்சு வச்சான்னா, சக்தி உள்ள பிள்ளையார் சாணி பிள்ளையார்.
என்ன காரணம்? ஓ சக்தி வாய்ந்த பிள்ளையார் சாணி பிள்ளையார்.
நீ ஒரு சாணி பிள்ளையார் எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு தூர போட, அதுல ஆறு மாசத்துக்கு கரையான் பிடிக்காத ஐயா, அவ்வளவு பவர் இருக்கு அந்த இதுல.
சரி, ஓ கரையானே பிடிக்காதான். ஓ பவர் ஆஃப் அப்ப சாணி பிள்ளையார்ல அவ்வளவு சக்தி இருக்கு.
ஆமா, சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து தேங்காய் பழம் தெச்சனை நரநாளி நரமரக்கா வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் இப்படி படப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வைத்து எப்படி எப்படி தவம் இருக்கிறார்கள்?
சரி, சரி. ஆ வெத்தலை பாக்கு பழம் அம்மா. சரி. எப்படி அம்மா ஆதம் இருக்கின்றா?
அரணை நல்ல அரணை என்று அருந்தவாசு செய்து வாரா.
ஆடே
சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தார். பகவானை நோக்கி எல்லாம் நோக்கி எல்லாம் பாரதவோ செய்து வாரார்.
அல்லோ நோக்கி அல்லோ அடே பகவானை நோக்கி அல்லோ
நோக்கி
நோக்கி எல்லாம் ஏ முப்படாதி
ஏ பாரதவோ செய்வார.
சாமி அரணை நல்ல அரணை என்று
ஏ அரே என்று
ஆக அருந்தவசு செய்து வாரா.
ஏ செய்வாரே.
ஆக சிவனே நல்ல சிவனே என்று
வாடியா ஏ சொடல ஏ சொடல
ஏ சிவனே என்று
சிவனே என்று
ஏ சிவதவமோ செய்து வாரா.
சிவன நல்ல சிவனை என்று ஏ சிவனை நோக்கி
ஏ சிவனே என்று
தவம் இருந்த
தவம் இருந்த
ஓ
சம்மாரே உதாரே.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி ஒரே ஒரு பிள்ளைக்காக அரஹரா சிவசிவா அண்ணாமலை நாதா நாதாயா உண்ணாமலை பாதகா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவபெருமானை எண்ணி ஒரே ஒரு பேபிக்காக சிவசிவா அரகரா மாலா ஓ நாதா பாலகா போச்சு போச்சு இன்னைக்கே போச்சு.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி நாகராஜர் நாக்கண்ணி ஒரு பிள்ளைக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லையா, எத்தனை வருடமாக தவம் இருந்தார்கள் என்று கேட்டேன்னா பத்து பன்னெண்டு வருஷமா தவம் இருந்திருக்காரு.
வாய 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 என்று சொல்லி. ஆமா சரி. ஆ ஒரே ஒரு குழந்தைக்காக கிடையாது கிடையாது. ஆ கேட்டோம்னு சொன்னாக்கா சரி.
பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்து பகவான் வரவில்லை என்று பன்னெண்டு ரெண்டு தாத்தா.
எத்தனை வருஷம்? பண்ணி பண்ணி பன்னிரெண்டு வருட காலம்.
ஆமா, பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்தோம் பகவான் வரவில்லை என்று எப்படி எப்படி புலம்புகிறார்கள்?
தாத்தா உங்களை கூப்பிடுதாங்க. ஆ தவம் இருந்தும் எப்படி அம்மா புலம்புகின்றார்கள்?
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா
சங்கரா சிவ சம்போ சங்கரா
சிவ சிவ சம்போ சங்கரா
சிவ சம்போ சங்கரா
இந்த அடியாள் செய்யும் தவத்தை பாரோ, இந்த அடியாள் செய்யும் தவத்தை பாரோ சம்போ சங்கரா
சம்போ சங்கரா அடே ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா
சிவ சம்போ சங்கரா.
இந்த அடியால் செய்யும் தவத்தை பாரு சம்போ.
சாம்போ ஜங்கரா
ஏ
சாமி இறையல்லக்கும் இறையலக்கும் இறையலக்கோ ஈஸ்வரனே சம்போ சங்கரா,
ஆமா சொல்லு. ஏ சத்தியா சத்தியா சாமி சம்போ சங்கர,
சிவ சிவ சம்போ சங்கரா,
எம்மாடி சம்போ சங்கர,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாருவான்,
சம்போ சங்கர,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ சம்போ
ஏ இறையலகு ஈஸ்வரனே சம்போ சங்கர,
சிவ சம்போ சங்கரா.
நீ ஏழை செய்யும் தவத்தை பாரு.
சாம்போ ஜெகலா ஏ
சாமி படையலக்கும் படியலக்கும் படியலக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா,
ஆமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, ஏ சம்போ சங்கர, ஆண்டவனே சம்போ சங்கர,
சிவ சிவ சம்போ சங்கரா. இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
போனமா போல.
இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரோ
ஏ படியலேகு பரமசிவன் சம்போ சங்கர,
சிவ சம்போ சங்கரா.
ஆரே
இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரு.
சாம்போ ஜெகலா.
ஆண்டவனை பகவானை சம்போ சங்கரா, இந்த அடியால் செய்யும் தவமுக்கு தெரியவில்லையா தெரியவில்லையா?
தெரியலையோ தெரியலையோ,
இறையலுக்கும் ஈஸ்வரனே இந்த ஏழை செய்யும் தவமுக்கு தெரியவில்லையா என்று பன்னிரண்டு வருடமாகவே வாரதவம் செய்து வருகிறார்கள்.
ஆ தெரியவில்லையா என்று செய்து வருகிறார்கள் அல்லவா?
நாகராஜர் நாகக்கண்ணியும் இப்படி ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்க
சரி, ஆ ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்க.
ஆதிவள்ளி கைலாசத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரே ஒரு பிரச்சனை.
அப்போ கைலாசத்திலும் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யுது.
அப்புறம் புருஷன் பொண்டாட்டினா சண்டை வராதா என்ன?
அதான் நான் பார்த்தேன், நம்ம வீட்டில் தான் சண்டை வருதா இல்லை உங்க வீட்டில் தான் சண்டை வருதான்னு பார்த்தேன்.
ஆ எல்லா வீட்லேயும் ஒரு வீட்டில் நாலு சந் நாலு சவுத்துக்குள்ள இருக்கும், இன்னொரு வீட்டில் சந்தி சிரிக்கும்.
ஆ சரி, ஓ சந்தி சிரிக்கும்.
ம்
அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் தென்னாட்டுடைய சிவன், அவனுடைய வாசலிலே சண்டை வருது பகவானுக்கும் பார்வதிக்கும்.
ஆமா, ஆ
அவ பறவையில பிறந்த பெண்களா இருக்கிறாங்கவே நம்ம வீட்டுல சண்டை வராம இருக்குமா?
வராதுல்ல.
சரி அல்லவா?
நம்ம வீட்டில் சண்டை வந்தால் வெளியே தெரியும்.
அதான் சொல்லி
தெரியும் இருக்கு.
ராஜா வீட்லையும் சண்டை இருக்கு. ஒரு மொழி மொழிப்பார் ராஜா கோபத்தில் இருக்கார் உங்களுக்கு.
ஓ அந்த ஆள் கோபத்துல இருக்குன்னு ஒதுங்கி போயிருவான்.
ராணி ஒதுக்கிடுவாங்க.
சரி, கிடையாது அப்படின்னா அவன் பெரடில எல்லாம் கொடுக்கா, அவெல்லாம் அடிக்கா, அப்பா அடிக்க மாட்டான்.
நம்ம அப்படி இல்லை, ஒன்ன பொருள். ஆமா, இப்போ அடிப்பா, அப்பா அடிக்க மாட்டா.
சரி,
அதான் இன்பமும் இருக்கணும் துன்பமும் இருக்கணும்,
ஆமா, இன்பம் இருக்கணும், துன்பமும் இருக்கணும், கவலை இருக்கும், கண்ணீர் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும்.
கஷ்டமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும்ல.
ஆமா கண்டிப்பா. இனிப்பை சாப்பிட்டாதான் உரப்போட அருமை தெரியும்.
உரப்ப சாப்பிட்டா தான் இனிப்போட அருமை தெரியும் ஐயா.
கொஞ்சம் மாத்திட்டா இது வந்து வேறுபடுத்துக மாதிரி.
ஆ
மேலை இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருகை தருமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வெடி போட பூசைக்கு நேரமாகிவிட்டதால் மேலை இசை கலைஞர்களும் வான வேடிக்கை போடுபவரும் கோவிலுக்கு வருகை தருமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சொல்ல போறேன்.
அப்போ பகவானும் பார்வதியும், பார்வதி அம்மா நான் படியிழக்க வாரேன் என்று சொல்லி பிடிவாதம் பிடித்து
சரி, நீ டக்குன்னு நாகராஜனுக்கும் நாகனைக்கும் குழந்தை கொடு, நேரம் ஆகுது.
வா Parvathi அழைத்து கொண்டு பகவான் வரும் பொழுது பார்வதி அம்மா கேட்கிறா, இந்த இடத்துல திடீர்னு ரெண்டு பாம்பு ரெண்டு தவம் இருந்து கொண்டிருக்கதே ஆண்டவா, என்ன காரணம்?
வரக்கூடிய நேரம் என்ன கேக்கா? What is this problem சுவாமி?
Parvathi, அது பாம்பல்லம்மா, நாகராஜன் நாகக்கண்ணி ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கார்கள்.
சரி சுவாமி.
அவர்களுக்கு குழந்தை வரம் கொடுத்தே தீரணும் என்று சொல்லி பார்வதி சொன்ன பொழுது அவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கணும்னு சொன்னா சும்மா லேசா கொடுக்க முடியாது.
சொல்லும் பொழுது ஏன் தாயி?
போன ஜென்மத்துல பாவம் செஞ்சாங்களா புண்ணியம் செஞ்சாங்களான்னு பாவ புண்ணிய கணக்கு எடுத்து பார்க்கணும்.
சரி. ஓ, பாவ புண்ணிய கணக்கு எடுத்து பார்க்கணும்.
ஏட்டு எடுத்து பார்க்கும் பொழுது நாகராஜன் ஒரு பாவம் செஞ்சிருக்கான்.
சரி.
முன்னொரு காலத்துல வேடவனா பிறந்த அணில் பிள்ளை கீரி பிள்ளைகளை சுட்டு சாப்பிட்டுருக்கான். அதனால பிள்ளை இல்லை.
ஏ சண்டால பாவி.
இந்த நாகக்கண்ணி பெண்ணானவள் மருத்துவ பெண்ணாக பிறந்து ஏழு எட்டு பிள்ளைகளை திட்டம் போட்டு கருகழித்திருக்கான்.
அம்மா.
அதனால அவளுக்கு குழந்தை கிடையாது.
சரி.
பாவம் செய்த இவர்களுக்கு பகவானால் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
இவர்களுக்கு குழந்தை கொடுக்க முடியாது.
அப்படியே கொடுக்கணும்னு சொன்னா சக்தி நீயே போய் பிள்ளையா பெற என்று சொல்லி பார்வதி அம்மாளுக்கு வரங்களை கொடுக்க ஆதிசக்தி பார்வதி அம்மாளுடைய ஆயிரத்தெட்டு சொரூபத்தில் அரை சொரூபத்தை எடுத்து எட்டு அமிர்த கலசத்தில் பிடித்தடைத்து, ஏ அப்பா நாகராஜா, இது உங்க மனைவி கையில கொடுத்தேன்னு சொன்னா நாற்பது நாள் அடகாக்கணும், நாற்பத்தோரா நாளையில உனக்கு எட்டு பிள்ளை கிடைக்கும் என்று சொல்லி பகவானும் பார்வதி மரங்களை கொடுக்க நாகக்கண்ணி வாங்கி கொண்டு நாற்பது நாள் அடகாத்தா.
சக்தி நீயே போய் பிள்ளையா பெற சரி. ஆறா சொருவத்தை எடுத்து ஆமம்மா. சரி. சரி. ஆ எட்டு பிள்ளை கிடைக்கும் என்று சொல்லி சரி. ஆமம்மா.
முடிஞ்சா நாற்பத்தோரு நாள் செவ்வாய்க்கிழமை பிறக்க போது எட்டு கலசமும் அப்படி இருக்குன்னு சொல்லி நாகக்கண்ணி மனதுல தான் நினைக்கிறான்.
ஓ, செவ்வாய்க்கிழமை சரி.
ஆண்டவன் சிவபெருமான் வலதுகை பெருவிரலை எடுத்து நாகக்கண்ணி வாழ்பகுதியிலே தொட தவத்தை விட்டு வழி நடந்தால் நாகக்கண்ணி பெண் கொடியானவள் அவன் நாற்பத்தோரா நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில என் தாயாகப்பட்ட மாரியம்மா முப்புடாதி காளியம்மா சந்தன மாறி அவ கோல வெளியழகி குங்குமுக பொட்டழகி சேலை கட்டும் இடையழகி செந்தூர பொட்டழகி
சரி. அந்த செவ்வாய்க்கிழமையில ஏ அம்மா ஏ தாயே மாரியம்மா.
மஞ்ச முகத்தழகி மாயன் தங்கையாகப்பட்ட இந்த காத்து வரக்கூடிய முருகாண்டியூர் மாரியம்மா அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போட்டு எப்படி எப்படி வந்து பிறக்க போறா தெரியுமா?
ஆமோ ஆமம்மா. இந்த ஜாமாதி ஜாமத்தில நடிச்சாம நேரத்தில
எப்படி பிறக்கிறா?
எப்பா
எம்மா நாப்ப தோற உனக்கு நாளையில
ஏ நாளையிலே
தாய நல்ல செவ்வாய் கிழமையில வாடியா வாடியா தாய எட்டி நல்ல கலசத்தில
ஏ கிழமையிலே ஏ கலசதியிலே
எட்டி நல்ல கலசத்தில
கலசதியிலே
சக்தி யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
ஏ எட்டே நல்ல கலசதியிலே
எட்டு கலசத்தில
எம்மா கலசத்தில
யார் யாரெல்லாம் பிறக போற
பிறக்க போற.
ஏ நாப்பத்தோரா நாளையில ஏ நல்ல செவ்வாய் கிழமையில ஏ எட்டு நல்ல கலசத்தில சக்தி யார் யாரெல்லாம் பிறக்க போற?
ஏ நாற்பத்தோரா நாளையிலே ஏ நல்ல செவ்வாய் கிழமையிலே ஏ எட்டு நல்ல கலசத்திலே ஏ யார் யாரெல்லாம் பிறக்க போற?
நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னால மணிக்கொலவை தாய முதலாவது கலசத்தில சக்தி மாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை. ஏ ஒன்னான மணிக்கொலவே. ஏ முதலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்த.
எம்மா ரெண்டாவது கலசத்திலே ஏ முப்புடாதி தான் பிறந்த ஓடியா.
ஏ இரண்டாவது கலசத்திலே ஏ முப்படாதே தான் பிறந்தா.
ஏ மூணாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா தான் பிறந்தார்.
ஏ மூணாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா தான் பிறந்தா.
ஏ நாலாவது கலசத்திலே சக்தி காளி அம்மா தான் பிறந்தார்.
ஏ நாலாவது கலசத்திலே ஏ காளியம்மா தான் பிறந்தா.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ சந்தன மாரி தான் பிறந்தார்.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ சந்தனமாரே தான் பிறந்தா.
ஏ ஆறாவது கலசத்திலே தாய உச்சினி மகாளி தான் பிறந்தார்.
ஏ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி தான் பிறந்தா.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏச்ச பத்திரகாளி தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி தான் பிறந்தா.
ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே எட்டு கலசத்திலே அந்த காளியாக காளியாக அவதரித்தார்.
ஏ கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே ஏ கலசத்திலே அவ காளியாக காளியாக அவதரித்த.
ஏ கலசத்திலே எட்டு கலசத்திலே ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ விளையாட நேரம் அம்மா, ஏ சாமாதி சாமம் போல சரிய சாம நேரத்தில
ஏ வேலை நல்ல வேலையோ ஏ விளையாடும் நேரமோ ஏ சமாதி சாமம் போல
ஏ மதிய சாம நேரத்திலே ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி ஏ சரியப்பட்டு சேலக்காரி ஏ வாராளே முப்படாதே ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ பொன்னான மணிக்கொலவ ஏ மாறி மாறி பிறந்ததினா
ஏ வட்ட நல்ல ஒட்டுக்காரி ஆத்தா சரியப்பட்டு சேலக்காரி ஏ வாராள முப்புடாதி நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவ, ஏ பொன்னால மணிக்கொலவ, ஏ மாறி மாறி பிறந்தவளா, ஏ இருக்கங்குடி மாரி அம்மா, ஏ பொல்லாத காளி அம்மா, ஏ காளி காளி என்றொருத்தி, ஏ காளீஸ்வரி என்றொருத்தி, ஏ முளப்பாரி தாயவளா, ஏ மூன்று முகம் கொண்டவளா, ஏ வாராள
ஏ பொல்லாத காளியம்மா ஏ காளி காளி என்றொருத்தே ஏ காளீஸ்வரி என்றொருத்தே ஏ முளப்பாரி தாயவலா ஏ மூன்று முகம் கொண்டவளே
ஏ வாடியா வாடியா
முப்புடாதி நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே, உன் கோயிலுக்கு கேட்கலையா, ஏ மங்கையவா அழைக்கும் சத்தம், ஏ முப்புடாதி கேட்கலையா, ஏ மேலக்கார அண்ணாவிகள்
ஏ கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே உன் கோயிலுக்கு கேட்கலையா ஏ மங்கையவ அழைக்கும் சத்தம் ஏ முப்படாது கேட்கலையோ
ஏ வாடியா
வாராள வாராள,
ஏ வாராளே வாராளே ஏ முருகண்டையூர் மாரியம்மா ஏ மாறி மாறி பிறந்ததிலே ஏ தாயான மாரியம்மா ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ ஆகாளி போட்டு வரா ஏ வேப்பிலை கையில் எடுப்பா ஏ வேண்டு வர்றோம் தான்
ஏ முருகாண்டியூர் மாரியம்மா மாறி மாறி வறந்தவளே, ஏ தாயான மாரியம்மா, ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ வேப்பிலே கையில எடுப்பா, வேண்டுவாரா நான் கொடுப்பா,
மேலும்
கொடுப்பா
என் பிள்ளை இல்லா
மேலும்.
ஏ பிள்ளை இல்லா மக்களுக்கு
மக்களுக்கு ஏ பொல்லாத மாரியம்மா, ஏ பிள்ளை வரோம் கொடுப்பாளாம், ஏ சாம நடு சாமம் போல, ஏ சதிய சாம நேரத்திலே, ஏ லஞ்சு போட்டா நெஞ்சருக்கும், ஏ நட்டு சாம நேரத்திலே, ஏ வாராள காளி அம்மா, ஏ பொல்லாத முப்புடாதி ஓடியா ஓடியா, ஏ மூன்று முகம் கொண்டவளா ஏ முக்கணிய முப்புடாதி ஏ வாராள மாரியம்மா ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி ஆத்தா வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஏ ஊரே சேலிக்க வப்பா காளி உள்ள மழை பொழிய வப்பா இங்க பிள்ளை இல்ல
மாரியம்மா ஏ பிள்ளை வர்றோம் கொடுப்பாளே ஏ சாமாதி சாம போலே ஏ மதிய சாம நேரத்திலே ஏ மதிய சாம நேரத்திலே ஏ வாராளே காளியம்மா ஏ பொல்லாத முப்புடாதி ஏ மூன்று முகம் கொண்டவளே. ஏ முக்கணியே முப்புடாதி. ஏ வாராளே மாரியம்மா. ஏ வெள்ளி சபா விரதக்காரி. ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி. ஏ ஊரே செழிக்க வைப்பா. ஏ உள்ள மல்ல பொழிய வைப்பா.
ஏ வாடியா
மக்களுக்கு
ஏ பிள்ளை இல்ல
வாடியா.
ஏ பொல்லாத முப்புடாதி அவ பிள்ளை வரம் கொடுப்பவாளாம்.
மக்களுக்கு. ஏ முப்புடாதி. ஏ பிள்ளை வர்ற கொடுக்க வர்றா.
வலியதில எடுத்த பிள்ளை ஏ வண்டிக்கார வைரவரோடு ஏ வாராள வாராளே ஏ நாராயண தங்கையம்மா ஏ அப்பூச்சடை அழகி ஆரவார சொருவக்காரி நாகங்கொட பிடிக்க
பிள்ளை எந்த பிள்ளை? ஏ வாராளே வாராளே. ஏ நாராயணன் தங்கையம்மா. ஏ அப்போ சடையழகே. ஏ ஆற வார சொருவக்காரி. ஏ நாகோ கொடை பிடிக்க.
நல்ல பாம்பு தாளாட்ட ஏ பாம்பு இருந்து படம் எடுக்க
ஏ நல்ல பாம்பு தாளாட்ட. ஏ பாம்பு இருந்து படம் எடுக்க.
பக்தர் எல்லாம்
ஏ குளத்து வேலைக்கு போ. ஏ
ஏ வாராளே வாராளே ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு
ஏ வாராளே வாராளே.
தண்டை நக்குமா.
ஏ போடுங்க அம்மா ஒரு கொலவை ஏ பொல்லாத முப்புடாதி உனக்கு பொன்னால மணிக்கொலவை நேரம் வருதம்மா
ஏ போடுங்கம்மா ஒரு கொள்ளவே. ஏ பொல்லாத முப்புடாதே. ஏ பொன்னான மணிக்கொள்ளவே. ஏ நேரம்
நேரம் வருதம்மா.
ஏ வெகு நேரம் ஆகுதம்மா ஏ மஞ்ச முகத்தழகி மருதாணி கைய
ஏ வெகு நேரம் ஆகுதம்மா. ஏ மஞ்ச முகத்தழகே.
ஏ வாடியா முப்புடாதே.
செக்கேச்ச வப்பழகி ஏ செந்தூருக்க பொட்டழகி ஏ முளப்பாரி தாயவளா ஏ முருகாண்டியூர் மாரியம்மா
ஏ மஞ்ச செவப்பழகே. ஏ செந்தூரிக்க பொட்டழகே. ஏ முளப்பாரி தாயவளே. ஏ மாரி.
பொல்லாத முப்புடாதி மூன்று முகம் கொண்டதால ஏ முப்புடாதி ஓம்பையரு நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே உன் கோவிலுக்கு கேட்கலையா ஏ வீரப்பெல்லாம் ஒரு சடையான் ஏ விரித்தாட தலைமுடியான் ஏ அப்பு சடையோடு ஏ அலறி கொண்டு வாராளே ஏ சமாதி சாம போல ஏ சதிய சாம நேரத்திலே ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஏ நாளான நாளையிலே ஏ நாராயணன் தங்கையம்மா நல்ல செவ்வாய் கிழமையில ஏ முப்பூடாதி காளியம்மா ஏ பொல்லாத மாரியம்மா ஏ சித்தாத்தான் தண்ணிக்குள்ள மாறி சின்ன பெண்ணா வந்தவளா இவ பாலாத்தி தண்ணிக்குள்ள தாய பச்சை பெண்ணா வந்தவளா இவ வைகையாத்தான் தண்ணிக்குள்ள ஏ வயசு பெண்ணா வந்தவளா ஏ கங்கையா தான் தண்ணிக்குள்ள ஏ கன்னி பெண்ணா வந்தவளா ஏ நேரம் அந்த வருதம்மா ஏ வெகு நேரம் ஆகுதம்மா ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி ஏ சரிகப்பட்டி சேலக்காரி ஏ வாராள காளி அம்மா ஏ மண்ட ஓட்டு மாலைக்காரி ஆத்தா மலக்காட்டு பூசக்காரி ஏ மகுடனத்தான் வதை முடித்து இவ மாபூச போட்டவளா ஏ சாகாத மகுடனத்தான் ஏ சம்காரம் செய்தவளாம்
ஏ பொல்லாத முப்புடா. ஏ மூன்று முகம் கொண்டவளே. ஏ முப்புடாதி ஓம்பையரே. நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறனே. உன் கோயிலுக்கு கேட்கலையோ. ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா. ஏ விரித்தாடும் தலைமுடியா. ஏ அப்போ நல்ல சடையழகே. ஏ அலறி கொண்ட வாராளே. மலைக்காட்டு பூஜக்காரி நல்லா வளைமுடுத்தே
யாரோ செய்தவளோ
ஏ முத்து வரம் பெற்றவளாம் ஏ முக்கணிய முப்புடாதி ஏ வழியதிலே எடுத்த பிள்ளை ஏ வழியதிலே வழியதிலே எடுத்த பிள்ளை
ஏ முத்து வர்றோம் பெற்றவளா ஏ முக்கணியே முப்புடாதே வலியதில்லை எடுத்த பிள்ளை ஏ ஆமோய் ஏ
ஏ ஆமோ
வண்டிக்காரா ஏ வைரவரா ஏ பொல்லாத ஏ முப்புடாதி ஏ வாராளே வாராள
ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய்
ஏ காளியம்மா ஏ காளியம்மா
காளியம்மா ஏ காளியம்மா நீங்க போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ வாராளே வாராளே காளியம்மா ஏ காளியம்மா ஏ பாடுங்க மணி பாடுங்க மணி ஒரு கோல கொலவே போட்டாதிய.
ஏ காளியம்மா நம்ம காளியம்மா ஏ நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ மஞ்ச நல்ல புடவைக்காரி ஏ முருகாண்டியூர் மாரி அம்மா அவ மருதாணி கையழகி ஏ செக்கே சேவப்பழகி ஏ செந்தூருக்கே பொட்டழகி ஏ நாகம் கொட பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட நாக கண்ணி வச்ச பிள்ளை நாராயணே தங்கையம்மா ஏ கொட்டு சத்தம் கேட்கலையா ஏ கோலக்காரி காளி உனக்கு குலவ சத்தம் கேட்கலையா நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னால மணிக்கொலவ ஏ பத்து கரம் கொண்டதால ஏ பொல்லாத காளி அம்மா உனக்கு சாந்தொழுக பிணி ஒழுக ஏ சக்தி கொண்ட காளிக்குத்தான் உனக்கு சந்தனமா வேர்த்தொழுக ஏ மாறி மாறி பிறந்தவளா ஏ எந்தாய மாரியம்மா ஏ அக்கீனி சட்டிக்காரி அடங்காத கோவக்காரி தாய வேப்பிலையே கையில எடுப்பா வேண்டிய மக்களுக்கு வரம் கொடுப்பா இங்க பிள்ளை இல்ல மக்களுக்கு மாறி பிள்ளை வர்றோம் கொடுக்க போறா தாய மனமுடியா வேர்களுக்கு காளி மாலை வர்றோம் கொடுக்க போறா ஏ வேப்பிலையே கையில எடுத்து மாறி வீதி சுத்தி ஆட போறா. ஏ ஊரை சேலிக்க வப்பா. ஏ வாராள முப்புடாதி, நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறது, உன் கோயிலுக்கு கேட்காதோ. ஏன் மூன்று முகம் கொண்டவளோ, ஏன் முக்கணிய முப்புடாதி, ஏன் முப்புறத்தி கோட்டையிலே இவ கருகி மெல்ல உருகினாளே. என் கட்டழகி முப்புடாதி, இவ அஷ்ட எட்டு காளியரும் சாகாத மகுடனத்தான் இவ சம்ஹாரம் செய்தவளாம். ஏன் மகுடனோட கோட்டையில ஏன் அக்கா தங்க எட்டு பேரும் தாய வாசலுக்கு ரெண்டு பேரா ஏன் அடித்தாள கூடாரோ மகுடனத்தான் வதை முடித்து தாய மாபூச போட்டு கொண்டு ஏ வழியதில எடுத்த பிள்ளை ஏ வண்டிக்கார வைரவர் சுவாமி எப்பா வைரவன முன்ன விட்டு ஏ வாராள காளி அம்மா உனக்கு நேரம் அந்த வருதம்மா, ஏ வெகு நேரம் ஆகுதம்மா. சாமாதி சாமம் போல சாதி சாம நேரத்திலே ஏ வாராள காளி அம்மா, ஏ வாராள முப்புடாதி, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ உங்க பொன்னாள மணிக்கொலவ. இவ வெள்ளி சமா வரதக்காரி, ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி, ஏ தீச்சட்டிய கையில எடுப்பா, ஏ பூச்சட்டியா மாத்திடுவா, ஏ அக்கீனி சட்டிக்காரி, அடங்காத கோவக்காரி, வாராள மாரியம்மா. ஏ வட்ட நல்ல பொட்டு வச்சு இவ சரிகப்பட்டு சேலை கட்டி ஏ சிவப்பு நல்ல பட்டு உடுத்தி தாய சிங்கார உடை உடுத்தி ஏ திரிசூலத்தை கையில எடுப்பா, நம்ம தீவினைய நீக்கி வைப்பா. ஏ சூளத்தை கையில எடுப்பா, அவ சொல்லி வரங்கொடுப்பா. ஏ அசையட்டு காளியரோ பொல்லாத முப்புடாதி ஒட்டு சத்தம் கேட்கலையா, ஏ குலவ சத்தம் கேட்கலையா, ஏ மலப்பாரி தாயவளா, ஏ பொல்லாத முப்புடாதி, ஏ மஞ்ச நல்ல புடவை கட்டி ஏ மாரியம்மா வாராள, ஏ சித்தாத்தான் தண்ணிக்குள்ள இவ சின்ன பெண்ணா வந்தவளா, உனக்கு நேரம் வருதம்மா.
டண்டா நக்குமா டண்டா நக்குமா.
ஆத்தாளுக்கு வெகு நேரம் ஆகுதம்மா.
ஓ
ஏ ஊரே சேலிக்க வப்பா, தாய உள்ள மழை பொழிய வப்பா, இந்த நாடே சேலிக்க வப்பா, தாய நல்ல மழை பொழிய வப்பா.
ஓ ஓ ஓ ஓ
ஏ வாராளே முப்பிடாதி, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை.
எங்க ஏ நாய்
பொல்லாத முப்புடாதி, ஏ மூன்று முகம் கொண்டதாலே, ஏ முப்புடாதி ஓம்பையாரு ஓடியா ஓடியா ஓடியா, ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ பொல்லாத முப்புடாதி ஆத்தாளுக்கு விரித்தாட தலைமுடியா, உனக்கு கொட்டி சத்தம் கேட்கலையா, புலவ சத்தம் கேட்கலையா, ஆடி வரும் முப்புடாதி நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, உங்க பொன்னால மணிக்கொலவை. ஏ சாந்தொழுக பிணி ஒழுக, ஏ சக்தி கொண்ட முப்புடாதி, ஏ சந்தனமா வேர்த்தொழுக, ஏ அப்பு சடையோடு, ஏ ஆங்கார ரூபத்தோடு, ஏ வாராள காளியம்மா, பத்து கரம் கொண்டவளாம், ஏ பொல்லாத காளியம்மா, இவ காளி காளி என்றொருத்தி, ஏ காளீஸ்வரி என்றொருத்தி, ஏ மண்டை ஓட்டு மாலக்காரி, ஏ மலக்காட்டு பூசக்காரி, வாராளே வாராளே எலுமிச்ச மாலை போட்டு வட்டம் போட்டு வாடி வாரா. ஏ முப்புடாதி தாயவளாம், உனக்கு நேரம் தான் வருதம்மா, ஏ வெகு நேரம் ஆகுதம்மா. ஏ சிவப்பு நல்ல சேலக்காரி, ஏ ஸ்ரீராமன் தங்கையம்மா, ஏ பச்சை நல்ல பட்டுக்காரி, இவ பச்சை மாலின் தங்கையம்மா, ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ இருக்கங்குடி மாரியம்மா, ஏ பொல்லாத முப்புடாதி, ஏ வாராளே காளி அம்மா, இவ பத்து கரம் கொண்டதாளே, ஏ காளியம்மா வாராளே, உனக்கு சாமாதி சாமம் போலே, ஏ சக்தி கொண்ட முப்புடாதி, ஏ சதிசாம நேரத்திலே உனக்கு நஞ்சு போட்டா நெஞ்ச இருக்கும், இந்த நட்டிச்சாம நேரத்திலே ஏ வேப்பிலையே கையிலட்டுப்பா, ஏ பொல்லாத காளி அம்மா விளையாடி வாராளே, அவ சூளமத கையிலட்டுப்பா, காளி சொல்லி வரங்கொட்டுப்பா, திரிசூலம் கையிலட்டுப்பா, தீவினைய நீக்கிடுவா, இவ கும்ப தேழகி அம்மா, ஏ கோபாலன் தங்கையம்மா, இவ கரகத்தழகியம்மா, கிருஷ்ணனோட தங்கையம்மா, உனக்கு முத்து முத்தா
நேரமா தாயே பொல்லாத முப்பிடாதி ஏ விளையாடும் நேரமோ ஏ மூன்று முகம் கொண்டவளோ முக்கணியே முப்பிடாதி ஏ அப்போ ஜடையழகி
ஏ விளையாட நேரம் அம்மா, ஏ மூன்று முகம் கொண்டவளா, ஏ முக்கணிய முப்புடாதி, ஏ அப்பு சடையழகி ஆரி ராமனுக்கு தங்கையவா,
ஹரிராமனுக்கு
ராமனுக்கு
ஏ வாராள முப்புடாதி, ஏ நாராயணே தங்கையம்மா, ஏ ஆரவார சொருவக்காரி, ஏ சிவப்பு நல்ல சேலக்காரி, ஏ ஸ்ரீராமன் தங்கையம்மா, ஏ நாராயணன் தங்கையம்மா, ஏ தங்கையவ வாசலுக்கு ஏ தாமோதரா வாராரையா, இவ அண்ணனும் தங்கையுமா, ஏ ஆதாளி ஓட்டுவாரா, ஏ பச்சை நல்ல பட்டு உடுத்தி, ஏ பச்சை மாலின் தங்கையம்மா, ஏ சிவப்பு நல்ல சேலக்காரி, ஏ ஸ்ரீராமன் தங்கையம்மா, ஏ பொல்லாத காளியம்மா, ஏ எந்தாய முப்புடாதி, ஏ காளி காளி என்றொருத்தி, ஏ காளீஸ்வரி என்றொருத்தி, ஏ ஹரிராமன் தங்கையவா, ஏ ஆரவார சொருவக்காரி, ஏ பொல்லாத முப்புடாதி, ஏ அம்பிகையே காளியம்மா, ஏ பத்து கரம் கொண்டதாளே, ஏ பத்திரகாளி ஓம்பையரி, ஏ பொல்லாத காளியம்மா, எந்தாய முப்புடாதி.
தங்கையம்மா வாராளே முப்பூடாதி நாராயணன் தங்கையம்மா ஆரவார துருவக்காரி சோப்பு நல்ல சேலைக்காரி ஸ்ரீராமன் தங்கையவா நாராயணன் தங்கையவா தங்கையவ வாசலுக்கு தாமோதரன் வாராளையா அண்ணேனும் தங்கையுமா ஆளாளி ஓட்டுவாரா பச்சை நல்ல வட்டு உடுத்தி பச்சை மாலி எல்லையம்மா சிவப்பு நல்ல சேலைக்காரி ஸ்ரீராம தங்கையம்மா பொல்லாத காளியம்மா எந்தாய முப்பூடாதி காளி காளி என்றோருத்தி காளீஸ்வரி என்றொருத்தி ஹரிராம தங்கையவா ஆரவார சொல்வக்காரி பொல்லாத முப்பூடாதி அம்பிகைய காளியம்மா பத்திகாரம் கொண்டவாளே பத்திரகாளி ஓமையாரி பொல்லாத காளியம்மா.
ஏ எந்தாயே முப்புடா.